வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நெல் பயிரை தாக்கும் தானிய நிறமாற்ற நோய். தாக்குதலின் அறிகுறிகள். அறுவடைக்கு முன்னும் பின்னும் பல்வேறு உயிரினங்களால் தானியங்கள் பாதிக்கப்படலாம். இதனால் நிறமாற்றம் ஏற்படலாம். இதன் தாக்கம் பருவம் மற்றும் இருப்பிடத்தை பொறுத்து மாறுபடும். தொற்று வெளிப்புறமாகவோ அல்லது உட்புறமாகவோ இருக்கலாம். தானியங்களில் அடர் பழுப்பு அல்லது கருப்பு புள்ளிகள் தோன்றும். சம்பந்தப்பட்ட உயிரினம் மற்றும் நோய் தொற்றின் அளவை பொறுத்து நிறமாற்றம் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, இளஞ்சிவப்பு மற்றும் கருப்பு நிறமாக இருக்கலாம். இந்த நோய் தரமான தானியங்களின் இழப்புக்கு காரணமாகிறது. நோய் பரவலுக்கு ஏற்ற காரணிகள். கதிர் வெளிவந்த நிலையின் போது அதிக ஈரப்பதம் மற்றும் மேகமூட்டமான வானிலை இருப்பதே இந்நோய் பரவுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. மேலாண்மை முறைகள். ஐம்பது சதம் பூக்கும் பருவத்தில் கார்பன்டசிம், திரம், மேங்கோசெப் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதம் அல்லது டெபுகோனசோல் ஐம்பது சதம் மற்றும் ட்ரைப்ளாக்சிஸ்ட்ரோபின் இருபத்தைந்து சதம் டபிள்யூஜி இது ஒரு ஹெக்டருக்கு இருநூறு கிராம் அல்லது வேப்ப எண்ணெய் மூன்று சதம் இலைவழி தெளிப்பாக தெளிப்பு செய்ய வேண்டும். இலையுறை கருகல் மற்றும் தானிய நிறமாற்றத்தை கட்டுப்படுத்த பெசிலஸ் சப்டைலிஸ் ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி, அசாக்சிஸ்ட்ரோபின் ஒரு ஏக்கருக்கு நூறு மில்லி என்ற அளவில் இலைவழி தெளிப்பாக ஐம்பது சதம் பூக்கும் பருவத்தில் தெளிப்பு செய்ய வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.